Hi guys, last Sunday ஒரு மேஜர் பாம் பிளாஸ்ட் hyderabad இல் பிளான் பண்ணியிருக்கானுங்க. அதை ரெண்டு பேருமே அரெஸ்ட் பண்ணிட்டானுங்க. ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு போய் ரெண்டு police ஆஃபீஸர்ஸ் ஜாயிண்ட் ஆப்ரேஷன் பண்ணி ரெண்டு பேரையும் பிடிச்சி, it was huge operation. அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி அவங்ககிட்ட இருந்து நிறையா சீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்டையர் வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். கீழே இருக்க ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். அண்ட் ஆல்சோ பாகிஸ்தான் வந்து ஓட பாயிண்ட் ஆஃப் வியூ, அவன் என்ன தான் அவன் வந்து what is it trying to prove, what is it trying to do, நம்மளை நிம்மதியாக வாழவே விட மாட்டான். ஸோ அவனோட அதோட ஜென்ரல் டாக்கை வந்து நான் வந்து பேசியிருக்கேன். ஸோ நீங்கள் உங்களோட அதை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஸோ உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவனை நீங்கள் எப்படி பாகிஸ்தான் எப்படி பார்க்குறீங்க and what should we how should we handle this? ஏன்னா பார்டர்லாம் பிரச்சனைனா அடுத்து வந்துட்டான் அவன், அங்கே அடி வாங்கினா இங்கேயும் வந்துட்டான். ஸோ how to handle திஸ்ன்றது நீங்கள் எப்படி வந்து பார்க்குறீங்கன்றதை ப்ளீஸ் ஷேர் it. கீழே இருக்க ப்ளே பட்டனை கிளிக் பண்ணுங்கள். It will direct you. Bye. Subscribe பண்ண மறந்துடாதீங்க. Thank you.